சமூக ஊடக செயற்பாட்டாளரும் யூடியூபரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளருமான சாலிய டி ரணவக்க தாய்லாந்தில் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவைச் சேர்ந்தவர் போல் நடித்து மக்களை ஏமாற்றியதாக அவரது 14 பயண நிறுவனங்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்துள்ளன. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நீதிமன்றத்திற்கு சென்றவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்த பிறகு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு ஜீப் ஒன்றில் பயணம் செய்யும் நேரடி காணொலியை அவர் வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் காரணங்களுக்காக தான் கைது செய்யப்பட்டதாக மட்டுமே கூறப்பட்டுள்ளது. சிங்கள அமைப்பின் முன்னாள் செயற்பாட்டாளர் என்று கூறப்படும் சாலிய யூடியூபில் சர்ச்சைக்குரிய காணொலிகளை வெளியிடுவதில் பெயர் பெற்றவர் என குறிப்பிடப்படுகின்றது. 47 வயதான சாலிய டி ரணவக்க 2008ஆம் ஆண்டு போரின் இறுதிக்கட்டத்தில் லெப்டினனாக போர்க்களத்தில் நுழைந்தார். மேலும் தனது 12 ஆண்டு சேவையை முடித்த போது உளவுத்துறை பிரிவில் கேப்டனாக இருந்தார். ஈழப்போரின் போது உளவுத்துறை அதிகாரியாக தனது அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு பின்னர் அவர் சிங்கள என்றால் என்ன என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். அரச புலனாய்வு பிரிவிலிருந்து ஜனாதிபதி புலனாய்வு பிரிவில் சேர்ந்த சாலிய ரணவக்க தனது 12 ஆண்டு சேவையின் போது பொது பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணைப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். அரச சாரா மட்டத்தில் அரபு வஹாபிசம் குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பித்து வந்த அவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் கருத்தை அடிப்படையாக கொண்டு 2016இல் சிங்கள தேசிய அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலம் பொதுமக்களுக்கு வஹாபிசம் குறித்து கல்வி கற்பித்துள்ளார். குரகல, தெவனகல, முகுது மகா விகாரய மற்றும் ஸ்ரீபாத போன்ற இடங்களில் போராட்ட திட்டங்களை தொடங்கியவர் அவர்தான். அவர் குவாசி நீதிமன்றங்கள் மற்றும் மதரசா பள்ளிகளுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பாளராகவும் இருந்துள்ளார். வஹாபிகளை தேடியதற்காக கட்டாரில் முன்னதாக கைது செய்யப்பட்டார். ஆனால் ராஜபக்ச அரசாங்கத்தின் ராஜதந்திர தலையீடு காரணமாக 3 நாட்களுக்குள் இலங்கைக்கு திரும்ப முடிந்தது. அவர் தற்போது வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். அமெரிக்க குடிமகனாக உள்ளார். மேலும் அவர் சமீபத்தில் கனடாவிற்கு வேலை வழங்குனராக அறியப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.